உங்கள இன்றைக்கி படம் பார்க்கல வந்த பத்திரிக்கை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் நன்றியும் இன்னைக்கு படம் பார்த்து நான் கடைசி பத்து நிமிஷம் வந்தேன் நீங்கள் அது கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து நீங்கள் எல்லாருக்கும் பெரும் ஒரு பெரிய நிம்மதி பெரும்பிச்சு கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிச்சது ரொம்ப நன்றி படத்தோடைய இந்த கிளைமேக்ஸை பார்த்தத அது மட்டும் சொல்ல வேணாம் மட்டும் கேட்டுக்கிறோம் நான் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாமல் கட்டி காப்பாற்ற எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அவங்களுக்கு கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு மிக்க நன்றி இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது இன்ட்ரவியூஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும் நீங்கள் என்ன சொல்கிறது உங்களோட வீடியோஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் மிக்க நன்றி டேரக்டர் நித்திலன் மம்தா மோகன் தாஸ் டேரெக்டர் பேசுவார் உங்களுக்கு மற்ற நடிக்கும் பேசுவார் எல்லாருக்கும் வணக்கம் ஒன்று சொன்ன மாதிரி குருவமொழிக்கு அப்புறம் நான் வந்து இதே இடத்துக்கு நான் மீட் பண்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன எழுது போய்ங்க என்ன சொல்ல போற ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது இருக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளவு ப்ரௌடா இந்த படத்தை நான் பார்க்குறேன் எடுத்து கூட நானும் பார்த்து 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 இங்க கைத்தக்கல வருமா இங்க எமோஷன் வருமா இங்க சிரிப்பாக்கலான்னு ஒரு மொமெண்டா நான் பார்த்துட்டே உட்காந்து மூலையில இருந்தேன் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இப்போ பார்த்து எல்லாம் போது நிறைய பேச மாட்டாங்க ரொம்ப பில்லியண்ட்டாக அமைதியாக இருப்பாங்க வெச்சூடா இருப்பாங்க க்ளாப்ஸ்லாம் அடிக்க மாட்டாங்க ஆனால் உட்காந்து படம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் கிளாப்ஸ் வருது எங்க பார்த்தாலும் சிரிப்பு வருது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா அதை இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல ரொம்ப சந்தோஷமாக நான் அன்னைக்கு தேங்க்யூ

கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல சில விஷயம் உங்களுக்கு படம் பார்க்கும்போது இதை முதல்ல சொன்னது சில படம் தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும் இது சொல்லக்கூடாது இது சொன்ன பிரச்சனை இல்ல இது சொன்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா அதெல்லாம் சொல்லாது பிரச்சனை இல்ல அதாவது எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்த போது அந்த சுவாரஸ்யப்படுத்தின இதையும் நீங்க தெரிவிக்க வேணாங்கிறதா வேண்டுகோள் வேண்டுகோள் தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது லட்சம் பேர் ஐம்பதாவது நீங்க அடிக்கிறீங்களா இதுவும் நல்ல கேள்வியா இருக்கு எப்படி நாற்பது நாற்பது தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி நூறு கொடுத்தாங்கன்னா கூட சந்தோஷம் பாராட்டு மழையில பாராட்டு அரவணைப்பு அதிகமா இருந்தது முத்தம் எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க உங்க முகத்துல சிரிப்பு பாக்குறது சந்தோஷம் எவ்வளவு பெரிய விஷயம் தான் தெரியும் நீங்கள்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப் எங்களுக்கு வந்து அது வந்து அதனால் நாங்கள் படம் உங்களுக்கு காமிக்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயம் ஒரு பதட்டமும் பயமும் சந்திருக்கோம் இன்றைக்கி இப்போ பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து இது இது இந்த படத்தில் அவங்களும் ஒரு ஒரு ஆள் ஒரு நபராக இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை நண்பராகவோ குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்லை இந்த படத்தோடைய நீங்கள் பார்த்த நல்ல படம் பார்த்தங்கிற சந்தோஷம் இருக்குல்ல அது வந்து இதில் இருக்க ஒரு உறுப்பினராக நீங்கள் பிஹேவ் பண்ணது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி அது ரொம்ப நன்றி சார் ஒரே ஒரு கேள்வி அதாவது படம் இரண்டு படம் வெற்றி படம் ஆயிடுச்சு அதாவது வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தீங்க சூப்பர் ஸ்டார்க்காக ஒரு கதை வச்சிருக்கேன் டபுள் ஆக்டர் அதை சொல்லிட்டீங்களா இல்லை அது சூப்பர் ஸ்டார்க்காக அடுத்த படத்துக்காக பார்க்கணும் சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லை நான் கூட ஒர்க் பண்ண ஆசையாக இருக்குது

படம் பார்க்காதவர் கேட்கற கேள்வி ஆச்சு படம் பார்த்து நீங்க சொல்கிறீங்களே அப்படிங்கறது இல்லை கரெக்டாக அந்த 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 நடிப்புக்கு அந் இவங்க தான் கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டிலாக ரெண்டு மூணு சீனு வரணும் ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வரும் இதே போல் சிங்கம் புலி வர சீனில் வேற லெவலில் ஆகும் அதை தான் நாங்கள் கேட்குறோம் சொன்னாங்க பேர் நடிகர் பேர் அப்படிலாம் சரி பாருங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ணி தருவது தியானப்பன் சாரி பாரதா சார் முதல்ல அவனுக்கு இந்த எமோஷன் அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசுல இருக்க வேற யாராவது தேவைப்படுறாங்க கருத்து தானே அப்படி தானே ஸோ இவங்க கூட வேறு ஒர்க் பண்ணதுனாலையும் இவர் மேலே ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிறதுனாலையும் அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோஆபரேட்டிவாக இருப்பாங்க நம்புவாங்க இப்போ தேனப்பன் சாரோடையும் பாராஜ் சாரோட இருக்கும்போது இவனோட போன படத்துல இந்த அனுபவத்தையும் இவன் வந்து இன்னும் ஒன்று செஞ்சு விட்டுருவான் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவாக சொல்றது இருக்குல்ல அது படம் ஒர்க் பண்ண ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்கும்ல ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பர்ல இருக்க தாண்டி படம் ஆக்கும்போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை நான் நினைச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது இல்ல கிடைக்கிறத வச்சு அதை நினைச்சு போல மாத்துறதுன்னு ஒரு கணக்கு இருக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல போராட்டம் தான் சொல்லி அந்த ப்ரொடக்ஷன்ல இருக்கிறது ஆஹ் சோ அதுல தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்குமோ அதை யாராவது போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேற எந்த என்ன ஏஜிடா சொன்னீங்க ஏஜ் சொன்னீங்க நீங்க கேட்டீங்க அப்படிங்க சொன்னீங்க இப்போ ஏஜிட்டா பண்ணி இப்போ பணம் ஃபுல்லா சக்ஸஸ்ஃபுல்லா வந்துருக்கு அதிக நான் அப்பயும் உங்ககிட்ட ஒரு பதில் சொன்னேன் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதைகள் வரும்போது அதனால அந்த கதவை இன்னும் திறந்து வச்சிருக்கேன் என்ன நான் அது காரணம் நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அப்படினு சொல்றாங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னேன் நிறைய வருது பட் இருந்தாலும் எனக்கு நோ இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி சப்போர்ட்டிங் ஆக்டர் சொன்ன மாதிரி இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கறதுக்கு கதவை திறந்து வச்சுக்க உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன் அததான் இப்ப நானே இந்த மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸ் வரும்போது ஒன்னு ரெண்டு கணக்கு இல்லை நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன உங்களுக்கு அவ்வளவுதான் கணக்கு அதாவது தொடர்ந்து பண்ணாலும் போர் போறது சோ நீங்கள் வந்து ரொம்ப இப்ப இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல நீங்க பாப்பீங்க நாங்கள் நம்பணும் ஏதோ உள்ள புடிச்சிருச்சு அது சந்தோஷம் இப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்கிறோம் அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும் ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்றோம் அர்த்தம் சில லெவல் நடக்கலன்னா போட்ட கணக்கு எங்க தப்பு பண்ணியிருக்கணும்னு அர்த்தம் இதுதான் இதுல இருக்குது சோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம் தொடர்ந்து பண்ணா அது மக்களுக்கு போறது பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது இப்போ இப்ப நானும் நக்களும் சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணிட்டோமா இந்த மாதிரி காம்பினேஷன் மூணு படம் பண்ணால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்காது நல்லா இருக்கும் இல்லை இந்த மாதிரி தான் இருக்குன்னு ஒரு கணக்கு வந்துடும் ஸோ அதனால் கேப் விட்டு வேறு வேறு பண்ணும்போது வேறு வேணும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் க்ரியேட் பண்ணணும்னு கணக்கு தான் ஹீரோயின் மேடம் வந்து நீங்கள் வந்து நல்லா பண்ணிருக்கீங்க ஆனால் அந்த பிடி இதோட நிறுத்திருக்காரு எதாவது எக்ஸ்ட்ரா ஹீரோ கூட அந்த டைலாக் எனக்கும் இதில் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ஏதாவது கேட்டிக்கலாம் ஏன்னா நீங்கள் வருவீங்க இந்த பிடி இது மட்டும் முடிச்சுட்டு போயிடுவீங்க செட்டில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் கொடுத்த ரோல் அவ்வளோதான் இருக்குது ஆனால் கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கு அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க அந்த ஃப்ரெண்டுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் இட்ஸ் வெரி வெரி குட் நீங்கள் எல்லாமே பார்த்து வெளியில் வரும்போது கண்ணில் யூனோ யூ ஆல் ஹெட் டேர்ஸ் இன் யுவர் ஐஸ் ஆனால் நம்மளால பார்க்கும்போது அந்த செருப்பு இருக்குல்ல அது மட்டும் தான் பெரிய ஃபீட்பேக் ஸோ ஹாப்பி டு சி திஸ் அண்ட் மீ திஸ் இஸ் மீஸ் டைம் திஸ் இன் தமிழ்நாடு

உங்களுக்கு வினோத் சாக வினோத் தெரியும் பேச விரும்பியா இதை சொல்ல விரும்புற சொல்ற எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் கல்கி கல்கி பேர் யார் வச்சு தான் என் இயக்குனர் தான் பேர் வச்சார் அத்தமா பேசு என் இயக்குனர் தான் பேர் வச்சாரு கல்கி தான் சேத நம்மளோட ஐம்பதாவது படம் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ணனோட வெற்றி படத்துல நான் இருக்கணும் அப்படின்றது பெரிய சந்தோஷம் இந்த சந்தோஷத்துல இருந்து மீளவே இல்ல தேங்க்ஸ் தேங்க்ஸ் அந்த மாதிரியான ஒரு ஆளை உங்களுடைய சமூகத்துல ஒரு நியூஸ் பேப்பரா இருக்கட்டும் எல்லாமே இந்த செய்திகள் வகை பாருடா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் உங்களுடைய ஹீரோவான ஒரு பாயிண்ட் ஆஃப் இல்ல நீங்களும் சுற்று சமூகத்துலதான் இருக்கீங்க அந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம் இந்த ஹிண்ட ஹிண்டம் அரசாங்கம் நம்மளோட என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க என்ன சொன்னாலும் கதெறிஞ்சி என்ன பண்ணலாம் இல்லை இல்ல கதை சொல்லுங்க என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சுக்கேள் முழுக்க முழுக்க அவங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்னே ஒன்றுதான் சொல்லுவாங்களே தன்மனை தன்னை சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரே முன்னாடி சொன்னாங்க நன்மையும் தீமையும் பிரதர வராங்கிறது ஆஹ் பிற மேல செலுத்துற வெறுப்போ கோவமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையா இருக்கும் அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாப்புங்கிறது ஸோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டுருக்கலாம்

ஆமா ஏன்னா இப்ப நான் போன முறை ப்ரஸ் மீட்ல சொல்லிருந்தேன் அதில் இன்டர்வியூ சொன்னான்னு தெரியல நம்ம பேப்பர்ல இருந்ததோட நம்ம பார்த்ததோட படம் நூறு மடங்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இல்லை டெக்னீஷியன் சொல்லலாம் இன்னொரு பெரும்பங்கு வந்து இந்த படத்தில் வேலை படுத்த அத்தனை கதாபாத்திரம் நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பத்திரா இவர்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்பு அடையும் இப்போ சார் வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது அருள்தாசன் இருக்கும்போது இப்போ கல்கி இருக்கும்போது வினோத் இருக்கும்போது அனுராக் காஷ்யப் சார் அவர் இருக்கும்போது அபிரா மேடம் இருக்கும்போது மம்தா பண்ணும்போது இப்போ நீங்கள் கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி நீங்கள் உங்கள் கேரக்டர் பற்றி கேட்டீங்க இல்லையா அந்த மாதிரி ஒருத்தரும் யார் மேலே எந்த போட்டியும் போடாமல் இன்செக்யூரிட்டியாக இல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகாக கையாளணும்னு நினைச்சதாக இருக்கட்டும் அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும் இது எல்லாமும் சேர்ந்து தான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது நான் வந்து பேப்பரில் பார்க்கும்போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில் எப்படி ஒரு படமாக அது இல்லை ஸோ அந்த படம் நடந்த விதம் நடக்கிற லொக்கேஷன்ஸ் அந்த வீடு சில லொக்கேஷன் அமைஞ்சது எல்லாமே சேர்ந்தா இந்த படத்துக்கான ஒரு பெரிய பிளஸ் நான் பார்க்கணும் இனிமேல் உங்க ரசிகர்களுக்கு இதை விட பூஸ்டப்பா இன்னும் கதைகள் கொடுப்பீங்களா சார் நான் இதுலவா இருக்கீங்க சார் சார் என்ன வேணாம் எனக்கு எனக்கு தெரியாது சார் இப்போ பண்ணதும் எனக்கு தெரியாது சார் அது நடந்தது இப்போ நீங்க பார்த்து முடிச்சு இந்த கேள்வி கேட்குற வரைக்கும் நீங்க என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு நான் எதிர் ஒரு கிலோ எதிர்பார்க்கல பயத்தோட தான் இருந்தேன் நான் எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும் அதனால இதுல வந்து எப்பயுமே ஓவர் கான்பிடென்ட் ஒண்ணு கிடையாது என்னதான் நம்ம செஞ்சாலும் அது அடுத்தவங்க பார்த்து சொல்லும் போதுதான் தெரியும் அது அதோட இது போய் நம்ம என்னவா வேலை செஞ்சிருக்கோம் ஸோ அதனால வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் கிடையாது பண்றதை பார்த்து ஏற்கனவே தவறுகள் பண்ணதான் அந்த தவறுகள் இல்லாம அடுத்து முன்னாடி வைக்கிறதோட சரி வேற ஒண்ணும் இல்ல ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்க வந்து படம் பார்த்ததுக்கு

கேட்டாங்க இது இன்டோர்லயும் கேட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய முதனா நடக்கணும்னு ஆசைப்பட்டன இவருக்கு இவரு வந்து பார்பரு ஆனா பேர் மஹாராஜா அதையே சொல்றீங்கன்னு எங்க சொல் நீங்க சொன்னார் மஹாராஜா நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸின் பேர் வைக்கும்போது அது ஒரு ஃபன் இருக்குல்ல சொல்லும் போது கேட்கும் போது மத்தவங்களுக்கு ஷாக் ஆகிருக்கு நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது அது ஒரு ஃபண்டு தான் சார் நான் காப்பாத்திட்டேன் காப்பாத்தல சார் அவனுக்கு அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்ல திரு திரு வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ஸ் தெரியாது நீங்க இன்னும் ஒரு ரெண்டு படம் கழிச்சு நாலாம் முத படம் ரெண்டா படம் ரொம்ப பயன் தருங்க பழகிறது தான் வேற என்ன ஆ சரி முடிச்சுக்கலாமா சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார்